ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மொதல் நாள் நம்ம ஊரில் வந்துட்டு மழை அடிச்சுக்கிட்டு இருந்த போது நம்ம எடுத்த இந்த ஒரு வீடியோ பார்த்துக்கோங்க. எவ்வளோ இருக்குது பாருங்கள். அதாவது இது வந்துட்டு மெ ஒரு சாதாரண ரோட்டில் இருக்குது பார்த்துக்கோங்க. மெயின் ரோடு திருச்செந்தூர் to Kanyakumari போகிற ரோடு பார்த்துக்கோங்க. எப்படி இருக்கு பாருங்க. அங்கே அதெல்லாம் நம்ம ஊர் கோயில், நம்ம ஊர் பக்கத்தில் தான் இருக்கும். நம்ம ஊருக்கு வெளியில் இது நம்ம மெயின் பஜாரில் நிற்கும் பார்த்துக்கோங்க. போர்டு இருக்கா? கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருநெல்வேலியில் திருச்செந்தூர் அப்படி போர்டு இருக்கும் பார்த்துக்கோங்க. அங்கே நிற்கும். அதாவது அந்த பக்கம் உள்ள பாலம் உடஞ்சிட்டுன்னு சொல்லிட்டு இங்கே பஸ் அவ்வளோத்தையும் நிப்பாட்டிட்டாங்க. பஸ்ஸு, காரு எல்லாமே இங்கே லாக் ஆகிட்டு. இது இப்போ நம்ம ஊருக்குள்ளே போகிறோம் பார்த்துக்கோங்க. நம்ம ஊருக்குள்ளே எப்படி இருக்குது பாருங்கள். இது ஸ்டார்டிங். காலை பாருங்கள், காலை எவ்வளோத்துக்கு தண்ணி இருக்குன்னு. அப்படியே போக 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 இடுப்பளவுக்கிட்ட வந்துட்டு பார்த்துக்கோங்க. இந்த சரௌண்டிங் ஃபுல்லாமே தண்ணி தான். அது மெயின் ரோடு பார்த்துக்கோங்க. மெயின் ரோட்டில் எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். அந்த பக்கமும், அதாவது நார்த்து, அது என்ன சவுத்து, சவுத்து பக்கமும் அதே மாதிரி அளவு தண்ணி தான்.
முட்டு வரைக்கும் இருக்கு தண்ணி, நடக்க முடியல.
இந்த நடந்து போய்கிட்டு இருக்காங்க பாருங்கள். எல்லாம் நம்ம டீம் தான், சுற்றி பார்க்க போச்சு. இப்போ இது நம்ம ஊருக்குள்ளே போகிறது. இது பஸ் ஸ்டாண்டு இல்லை, பஸ் ஸ்டாண்டு இல்லை, நம்ம பஸ்ஸு போகிற பாதை. நம்ம வெளியில் நிற்கும். எப்படி இருக்குது பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் அவ்வளோதான், லாக் ஆகிட்டோன்னு தான் நினச்சோம். இன்னும் மழை தூத்திக்கிட்டே தான் இருக்குது போக. சரி என்ன செய்ய, நம்ம வீடியோ எடுத்து பார்ப்போமே அப்படின்ட்டு ரொம்ப உள்ளெல்லாம் போகல. நம்ம அன்றைக்கி நம்ம லோக்கல்லே மட்டும் எடுத்துக்கிட்டோம். மறுநாள் தான் உள்ளெல்லாம் போய் எடுத்தோம் பார்த்துக்கோங்க. பாலம் உடஞ்சது எல்லாமே அந்த வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மழை வேறு துளி விழுந்துக்கிட்டே இருந்துச்சு பார்த்துக்கோங்க. சரி நடப்போம் அப்படின்ட்டு ஊருக்குள்ளே நடந்தாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், தண்ணி பாருங்கள். இன்னும் கொஞ்சம் இருக்குது. இப்போ ஒரு வீடு ஒன்று காட்டுவோம் பாருங்கள். வீட்டுக்குள்ளே எல்லா இடத்துலையும் தண்ணி போயிட்டு பார்த்துக்கோங்க. ஒரு லைக்கை போட்டு விட்டு பாருங்கள். இந்த பாருங்கள், வீடு எல்லா மட்டமும் தண்ணி தான். இப்போவும் மழை தூத்திக்கிட்டே தான் இருக்குது.
ஆச்சு, எல்லாம் போச்சு, வீடு வீடு எல்லாம் தண்ணி.
இந்த பக்கம் தான் நம்மளுக்கு வந்துட்டு இந்த காளிபுரம்னு சொல்லுவாங்க.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்க, நம்ம ஆளுக்க போய்கிட்டு இருக்காங்க. நம்ம பின்னாடி கடைசியாக போகிறோம். ரெண்டு நாளாக கனமழை வச்சு வாட்டு வாட்டுன்னு வாட்டிட்டு முட்டை அளவுக்கு தண்ணி இருக்கு. பாண்டே.